ஓம் சாந்தி. நான் வானம்பாடியாக இருக்கும் ஆத்மா. நான் அதிர்ஷ்டசாலி ஆத்மா. நான் திருப்தியாக இருந்து மற்றும் திருப்தியாக ஆக்கும் ஆத்மா. ஆசீர்வாதங்களின் கணக்கை சேமிக்கும் ஆத்மா. நாம் ஞானத்தின் வானம்பாடிகளாகி நமக்கு சமமாக மாற்றக்கூடிய சேவை செய்கின்றோம். எத்தனை பேரை நமக்கு சமமாக மாற்றியிருக்கின்றேன்? நினைவினுடைய சார்ட் எப்படி இருக்கிறது என்று சோதனை செய்கின்றோம். பகவான் உறுதிமொழி கொடுக்கின்றார். குழந்தைகளே, நான் உங்களை நம்முடைய வீட்டிற்கு கண்டிப்பாக அழைத்துச் செல்வேன். நீங்கள் ஸ்ரீமத் படி நடந்து தூய்மையானால் முக்தி மற்றும் ஜீவன் முக்திக்கு செல்வீர்கள். அப்படி இல்லை என்றாலும் முக்திக்கு ஒவ்வொருவரும் போயாக வேண்டும். யார் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் வலுக்கட்டாயமாக கணக்கு வழக்கை முடிக்க வைத்து அழைத்துச் செல்வேன். நான் எப்போது வருகின்றேனோ அப்போது உங்கள் அனைவருடைய வானப்பிரஸ்த நிலை ஏற்படுகின்றது. நான் அனைவரையும் கூட்டி செல்கிறேன் என்று பகவான் சொல்கின்றார். இப்போது நாம் படிப்பின் மீது கவனம் கொடுக்கின்றோம்.
நாம் அனைத்து குணங்களையும் தாரணை செய்கின்றோம். நமக்குள் எந்த அவகுணம் இருக்கிறது என்று சோதனை செய்கின்றோம். இப்போது இதுதான் படிப்பது மற்றும் பிறருக்கு படிப்பிப்பதின் ஆதாரத்தில் உள்ளது. நாம் எத்தனை பேருக்கு படிப்பிக்கின்றோம் என்று நம்முடைய மனதிடம் கேட்கின்றோம். என்னுடைய நினைவுக்கான சார்ட் சரியாக இருக்கிறதா மற்றும் மற்றவர்களை எனக்கு சமமாக ஆக்குகின்றேனா என்று என்னுடைய மனசாட்சியிடம் கேட்கின்றேன். நாம் ஞானத்தின் வானம்பாடியாக இருக்கின்றோம். நாம் தெய்வீக குணங்களை தாரணை செய்து தேவதையாக ஆகின்றோம். நம்மை தவிர வேறு யாரும் தேவதை ஆக முடியாது. நாம் இங்கே வருவதே தெய்வீக குலத்தின் சம்மந்தி ஆவதற்காகத்தான். தந்தை வந்திருப்பதே சாந்திதாமம் சுகதாமத்திற்கு நம்மை அழைத்துச் செல்வதற்காகத்தான். இது எளிமையான படிப்பாகும். தந்தை நமக்கு படிப்பித்து நம்மை அவருக்கு சமமாக ஆக்குகின்றார். நாம் வீட்டின் வேலைகள் செய்து கொண்டே போகும்போதும் வரும்போதும் தன்னைத்தான் மலராக ஆக்கிக் கொள்கின்றோம். நமக்குள் எந்த ஒழுங்கீனமும் இல்லைதானே என்று தன்னைத்தான் சோதனை செய்து கொள்கின்றோம். நமக்குள் தேக அபிமானம் கொஞ்சம் கூட இல்லைதானே என்று சோதிக்கின்றோம். இப்போது நரகமான வைஷ்யாலயம் அழிந்து சிவாலயம் ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கின்றது. நாம் தூய்மையான பிச்சைக்காரனாக இருக்கின்றோம்.
தந்தை வந்து அனைவரையும் சப்தத்திற்கு அப்பாற்பட்ட நிலைக்கு அழைத்து செல்கின்றார். நம்முடைய வருமானத்தை ஏற்படுத்திக் கொள்வதால் பதவி கூட நமக்கு நல்லதாக கிடைக்கின்றது. இந்த நேரம் நாம் என்ன நடிப்பு நடித்துக் கொண்டிருக்கின்றோமோ அதனுடைய அடையாளம் நினைவு சின்னமாக நிற்கின்றது. இப்போது நாம் சொர்க்கம் செல்வதற்காக தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் தான் பிராமணர்கள், தேவதைகள், சத்திரியர்களாவோம். இந்த உலக சக்கரத்தை தெரிந்து கொள்வதன் மூலம் நாம் சக்கரவர்த்தி ராஜா ஆகின்றோம். நம்முடைய நினைவு சின்னம்தான் தில்வாடா கோவிலாக இருக்கின்றது. நாம் இப்போது பத்மாபதம் பாக்கியசாலியாக ஆகின்றோம். நம்முடைய ஒவ்வொரு அடியிலும் பன்மடங்கு பாக்கியம் இருக்கின்றது. ஒவ்வொரு அடி என்பது படிப்பாகும். நாம் எந்தளவு படிக்கின்றோமோ, எந்தளவு யோகம் செய்கின்றோமோ அந்தளவு பன்மடங்கு பாக்கியம் ஆகின்றது. நாம் மீண்டும் அப்படிப்பட்ட ராஜ்யத்தின் எஜமானராவதற்கான முழுமையான முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். நான் இந்த சரீரத்தை கூட மறந்து முழுமையாக தூய்மையான பிச்சைக்காரனாக ஆகின்றேன். புத்தியின் லைனை நான் தெளிவாக வைக்கின்றேன். இப்போது நாடகம் முடிந்துவிட்டது. நான் என்னுடைய இனிமையான வீட்டிற்கு செல்கின்றேன் என்பது எனது புத்தியில் இருக்கின்றது. படிப்பின் ஒவ்வொரு அடியிலும் பன்மடங்கு வருமானம் இருக்கின்றது. ஆகையால் நல்ல முறையில் தினமும் படிக்கின்றேன். தெய்வீக குலத்தின் சம்மந்தி ஆவதற்கான முயற்சியை செய்கின்றேன்.
எனக்கு எந்த அளவு அதீந்திரிய சுகம் அனுபவமாகிறது, மகிழ்ச்சி இருக்கிறதா என்று எனக்கு நானே கேட்டுக்கொள்கின்றேன். புத்தியின் சேர்க்கை மற்றும் சகயோகத்தின் கை மூலமாக ஆனந்தத்தின் அனுபவம் செய்யக்கூடிய அதிர்ஷ்டசாலி ஆத்மா நான். ஆசீர்வாதங்களின் கணக்கை சேமிப்பு செய்ய திருப்தியாக இருந்து மற்றும் திருப்தியாக ஆக்கும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.